ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிக் சொல்கிறேன். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த தப்பை செஞ்சிடாதீங்கன்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. குவைத் பொறுத்த வரைக்கும் நெட் கம்மியான ஜிபி தான் கொடுக்குறாங்க. அது நிறைய பேருக்கு பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கும் இதுதான். இதனால அவங்களோட கையில் இருக்கிற காசு எல்லாம் கரியா போகுதுன்னே சொல்லலாம். Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் இங்கே வந்துடலாம், சூப்பராக இருக்கேன். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, பாஸ் எங்கே ப்ரோ வீடியோ காணுண்டு. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு வீடியோ போடலாம் டைம் இல்லை. டியூட்டி டியூட்டியை முடிச்சு வந்தால் சமைச்சிட்டு தூங்குறது மட்டும்தான் வேலையாக இருக்குது. இதே தான் போன வீடியோலையும் சொன்னேன். பட் அப்புறம் ஏன்டா இன்னைக்கு மட்டும் வீடியோ எடுக்க டைம் இருக்கா அப்படின்னா, கொஞ்சம் எல்லாம் எந்திரிச்சு, அதாவது தூக்கத்தை விட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா எடுக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அப்படியே முன்னாடி எந்திரிச்சு இன்னைக்கு வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி, ஒன்றும் பெருசாக இன்ஃபர்மேஷனும் ஒன்றும் கிடையாது. கிளைமேட்டு தான் இப்போ சேஞ்ச் ஆகிட்டு. கிளைமேட்டு அதுக்கு முன்னாடி வெயிலில் இருந்து கூலிங் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆனிச்சு. இப்போது பயங்கர கூலிங் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸ்டார்டிங் இப்போ தான். நெட்டு செம்ம ஃபாகாக இருக்குது. காலை டைம்லலாம் ரோடே தெரியல. இப்போயே எப்படி இருக்குது பாருங்களேன். இப்போ மணி வந்து பதினொன்றரை மணி ஆகுது மத்தியானம். எவ்வளோ ஒரு ஃபாகோட அப்படியே ஒரு லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, மழை வர மாதிரி. ஸோ இங்கெல்லாம் மழை வந்துச்சு அப்படின்னா உண்மையாக சூப்பராக இருக்கும். அதே டைமில் வேலை அதிகமாக டிரைவருக்கு தான் இருக்கும். ஏன்னா அந்த கார் அப்படியே டஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் ஆனால் மழை பெஞ்ச பிறகு கூலிங் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகிட்டுனா அதுக்கப்புறம் ஜர்க்கின்லாம் போட்டு தான் நம்ம வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குவைத்துக்கு புதுசாக இந்த டைமில், அதாவது இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரியில் வரவங்க, ஸோ இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக வந்துருங்க. வரும் பொழுது நம்ம குளிருக்கு தேவையான திங்ஸஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வெட்டராக இருக்கட்டும், பிளாங்கெட்டாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் இங்கே வந்து ஒன் மந்த் சேலரி இல்லாமல் இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் போய் எதுவும் வாங்க முடியாது. ஸோ புதுசாக வர நியூ கம்மர்ஸ் குவைத்துக்கு வரீங்கன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டே வந்துருங்க. அதே போல் புதுசாக குவைத்துக்கு வரவங்க அவங்க இருக்கிற ஏரியாவிலேருந்து, அதாவது எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ ஜஹராவில் இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும். ஸோ பஸ்ஸில் எப்படி போகிறது, எந்த நம்பர் பஸ்ஸில் ஏறணும், அதுமாரி பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குது, ஸோ இந்த டீட்டெயிலாம் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ எல்லாருமே கேட்குறாங்க. எனக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன், நிறைய பேருக்கு இந்த டீட்டெயில் தெரியும். ஸோ தெரிஞ்சவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருங்க, பழசையேண்டா திருப்பி சொல்கிறேன்னு என்னை வந்து கத்தாதீங்க. குவைத்து பொறுத்த வரைக்குமே பஸ் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இங்கே இருக்குது. ஸோ அது வந்து எல்லா ஏரியாவுக்கும் வருமானு கேட்டால் ஃப்ரைடேல எல்லா ஏரியாவுக்கும் வரும். எக்ஸாம்பிளுக்கு நான் இருக்கிறேன் இல்லையா, நான் இப்போ நடந்து வந்ததுலேருந்து இந்த மெயின் ரோடு, ஸோ இந்த இடத்துக்கு வந்து பஸ் வந்து வரும். அது எப்போ வரும் அப்படின்னா இந்த ஃப்ரைடே மட்டும்தான் வரும். மற்ற நாள்லாம் இங்கேருந்து நான் ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்து போய் தான் பஸ் ஏறணும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் மேக்ஸிமம் இருக்கும். எல்லா ஏரியாவுக்கும் பஸ் வந்து உடனே உடனே வந்துடாது.
கொஞ்சம் வந்து டிலே ஆகும். இந்த பஸ்ஸை பற்றி சொன்னா இல்லையா, இப்போ எனக்கான பஸ்ஸு வந்துட்டு. ஸோ நான் கடைக்கு போயிட்டு மிச்ச மீதியை கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக காய்ஸ் கடைக்கு வந்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு நல்லா செம்ம கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்லாம் இவங்களுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்க. எல்லாம் போயிட்டு அந்த பாலைவனத்தில் ஒரு டென்ட்டை போட்டு உட்காந்து அந்த காவா சாயை குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. பட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளோட கடையில் தான் பன்னெண்டு மணி நேரம் ஓட போகுது. ஸோ எப்படி போக போகுதுங்கிறது எனக்கே தெரில. ஒரு ஒரு நாளும் தேர் இழுக்கிற மாதிரி இருக்குது நம்மளோட பிஸ்னஸ்ஸு. ஸோ ஏன் அப்படின்னா பிஸ்னஸ் வந்து நிறையா போட்டி வந்துட்டுங்க. நான் ஃபுல்லாக இருபத்தெட்டுமே மொபைல் ஷாப்பு. ஸோ போட்டி இல்லாமலா இருக்கும். நம்ம ஊர்லலாம் ஒரு தெருவுக்கு ஒன்று, ஒரு தெருவுக்கு ரெண்டு இருந்தாலே அவ்வளோ போட்டி நடக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? அண்ட் then bus பற்றி சொல்கிறேன். குவைத்தை பொறுத்த வரைக்குமே பஸ்ஸில் நம்ம எங்கே ட்ராவல் பண்ணணும்னாலும் ஒரு ரூபா தினார், ரூபா dinar means two fifty fils. So அது எவ்வளோ சொல்லிட்டு நான் கீழே போடுறேன் இந்திய மதிப்புக்கு. இது இந்த டூ ஃபிஃப்டி ஃபில்ஸ் தான். நீங்கள் இங்கேருந்து எந்த லாஸ்ட்டுக்கு போனாலும் இல்லை இங்கேருந்து இந்த முனைக்கு போனாலுமே சேம் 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 ப்ரைஸ் தான். சில பஸ்ஸில் மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் ஃபில்ஸ் வாங்குவாங்க. த்ரீ ஹண்ட்ரட் ஃபில்ஸ்னால் ஒரு ஐம்பது ஃபில்ஸ் வந்து கூட வாங்குவாங்க. அது ஒரு சில டைம் வந்து குறை குறைஞ்சி வாங்குவாங்க. அதாவது ஃப்ரைடேல வந்து கம்மியாக வாங்குவாங்க. அந்த பஸ் வந்து என் ஏரியாவுக்கு வரதில்லை. அதனால் எனக்கு வந்து கரெக்டாக தெரியல இந்த எந்த டேட்டில் இந்த பஸ் வரும், ஸோ என்னைக்கு கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல. என் ஏரியாவுக்கு வரதெல்லாம் ஒரு ரெண்டு கம்பெனி பஸ் தான். ஸோ அந்த ரெண்டு கம்பெனி பஸ்ஸுமே ரூபா தினார் தான். ஸோ இந்த பஸ்ஸில் நீங்கள் உங்களோட நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து பஸ் ஸ்டாப் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுறது கூகுள் மேப்பு. அந்த கூகுள் மேப்பை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் இருக்கிற லொக்கேஷனில் your location கொடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டெஸ்டினேஷனுக்கு போக போகிறீங்கிறதையும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா டைரக்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா கீழே காரில் போனீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு ட்ரெயின் சிம்பிள் மாதிரி போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அது வந்து பஸ்ஸு சிம்பிள். ஸோ அந்த பஸ்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பஸ்ஸில் இந்த இடத்துக்கு எவ்வளோ நேரத்தில் போவீங்க, அதே போல் எந்த நம்பர் பஸ்ஸில் போகணும், நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் நடக்கணும், அதே மாதிரி எந்தெந்த பஸ் மாறணும் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கூகுள் மேப்பில் அவைலபிளில் இருக்கும். ஸோ நான் அந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் இல்லையா, இந்த மாதிரி தான். ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். My friend, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஷோனிக், الحمد لله تمام.
تمام، كيف حالك؟
شو اخبارك؟
الله يسلمك. مية مية.
سو سلام حق subscriber،
ها؟
سو سلام حق subscriber،
سلام، how are you؟ سوي like، subscribe، سوي retweet، سوي كل شيء، كل شيء سوي.
كل شيء سوي. حق منو؟
حقي طارق العرفان.
طارق الفون. شنو اسم مال يوتيوب ما أعرفه.
ما
ما أعرفه ولا ما أعرف. Naanum Vlogger.
Naanum Vlogger، آه، انستغرام، يوتيوب، آه، تيك توك، آه، بعد تويتر فيه.
تويتر وفي كل شيء، تويتر، واتساب، كله.
تويتر، فيسبوك، كله كله.
ஸோ இப்போ பஸ் பற்றி சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த பஸ் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் ஏறி போகணும். அதுக்கு அடுத்ததாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், இங்கே வர என்னோட ஃபாலோவர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நடந்த ஒரு விஷயம். குவைத்து பொறுத்த வரைக்குமே இப்போது நெட்வொர்க் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது வெறும் சிக்ஸ்டி ஜிபியும் ஹண்ட்ரட் மினிட் காலும் தான் கொடுக்குறாங்க. கால் கழிவள்ளி அதை விட்டு தள்ளுங்க. நமக்கு மெயினாக தேவை இந்த ஜிபி தான். ஸோ ஏன்னா நம்ம ஊருக்கு ஃபோன் பேசுகிறதுக்காக இருக்கட்டும், ஆர் தென் இங்கே என்டர்டைன்மெண்ட்டுக்கு நம்ம ரீல்ஸ் பார்க்குறது அண்டு யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்குறது, இல்லை டிக்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே நமக்கு நெட் ரொம்ப தேவை. சரி, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க. மெயினாக வீட்டுக்கு ஃபோன் பேசணும், வீடியோ கால் பேசணும். ஸோ இதுக்கெல்லாம் சிக்ஸ்டி ஜிபி ஒன் மந்த் பத்துமான்னு கேட்டால் பத்தாது. ஸோ இது வந்து பத்தாதனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போயிட்டு ஒரு ஒரு கடையிலையும் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து பத்தில் எக்ஸ்ட்ரா ஜிபி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே நிறைய பேர் வராங்க. இங்கே வரவங்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு த்ரீ ஃபோர் மந்த் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாமே கிடைக்கிது. அதிகமாக எனக்கு தெரிஞ்சு கிடைக்கிற சிம் என்ன அப்படின்னா ஒரிடோ அண்ட் எஸ்டிசி. இந்த ரெண்டு சிம்முமே நல்ல ஆஃபர்ஸ் கிடைக்கிது. அதாவது நீங்கள் three or four month wait பண்ணணும் இந்த ரீசார்ஜ்க்கு யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆஃபர் கிடைக்கும். சில பேருக்கு ஜிபி பத்தாமல் ஒரு சில கடையில் போயிட்டு ஜிபி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து அவங்க கடையோட ப்ராஃபிட்டுக்காக அவங்க இந்த சிம்மை போஸ்ட்பெய்டாக கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ போஸ்ட்பெய்டாக கன்வெர்ட் பண்ணும்பொழுது இவங்களுக்கு பேக் எண்டில் நிறைய ஸ்கீம் கிடைக்கும். ஸ்கீம் மீன்ஸ் ஒரு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், ஒரு ஒரு தினார் கிடைக்கும்னே வைங்களேன். ஸோ ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கஸ்டமர்ட்டேருந்தும் எயிட் கேடி வாங்கி ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க. அண்ட் then இதை வந்து போஸ்ட்பெய்டாக கன்வெர்ட் பண்ணும்பொழுது இவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கனால ஸோ இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, போஸ்ட்பெய்டுக்கு சேஞ்ச் பண்ணி விட்டுறாங்க. ஸோ இந்த போஸ்ட்பெய்டுக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஜிபி கொடுப்பாங்க. மந்த்லி செவன் கேடி ரீசார்ஜ் பண்ணும். நீங்கள் ஒன் மந்த் பில் பேமெண்ட்டை ஒரு நாள் தள்ளி பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஏழு கேடி ஆனது எட்டு ஒம்பது பத்து பதினஞ்சுன்னு இப்படி ஏறிக்கிட்டே போகும். அதே போல் நிறைய பேர் இந்த மாதிரி மாற்றின பிறகு இந்த சிம்மை உடச்சி போட்டு வேறு சிம்மு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. தட்ஸ் பெரிய பெரிய தப்பே அதுதான். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போஸ்ட்பெய்ட் சிம் வச்சுருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை கம்பெனியில் போயிட்டு எப்படி கேன்சல் பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு ப்ரீபெய்ட் சிம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே எல்லாரும் சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் கிட்டத்தட்ட மூணு மாசத்துல ஐம்பத்தஞ்சு தினாருக்கு ரீசார்ஜ் மட்டுமே பண்ணியிருக்காரு நெட்டுக்காக. ரீசன் என்ன அப்படின்னா இந்த போஸ்ட்பெய்ட் இந்த சிம் கேன்சல் பண்ணுறதுக்கு வேறு அவர் அடிஷ்னலாக பணம் கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் இனிமேல் போஸ்ட்பெய்ட் சிம் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரியும், எனக்கு பிரச்சனை இல்லைடா, நான் பார்த்துக்கிறேன்டா, உங்கள் வேலையை பார்த்துட்டு நீ போடா அப்படின்னு என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஓகே, உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக போயிடலாம். பட் இது எல்லாமே தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். போஸ்ட்பெய்ட் சிம் மாறுறீங்க அப்படின்னா நம்ம ஊருக்கு போகிறதுக்கும் பிரச்சனை வரும். ஏன்னா இப்போ சிம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, இந்த சிம் நெட்டே சரி வரலடான்னு சொல்லிட்டு உடச்சி போட்டுருவீங்க, வேறு சிம் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ லைக் அந்த பேக்ரவுண்டில் அந்த காசு அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும் இருக்க நீங்கள் ஊருக்கு போகும்பொழுது இது வந்து பெரிய லாக்காக பாசிபிள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போஸ்ட்பெய்ட் சிம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் கம்மி ஜிபி தான் கொடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நெட்ஒர்க்கை கம்மியாக யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நெட்டு முடிஞ்சிட்டு அறுபது ஜிபி எனக்கு வந்து பத்து நாளில் இருபது நாளில் முடிஞ்சிட்டு அப்படின்னா கொஞ்சம் அடிஷ்னலாக அமௌண்ட் போட்டு எக்ஸ்ட்ரா ஜிபியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எங்கடா போய் பர்ச்சேஸ் பண்ணுறது, நான் ஒரு ஒரு கடையிலையும் போய் அலையிறேன்டா அப்படின்னு நினைப்பீங்க. உங்களோட அப்ளிகேஷன் இருக்கும். இப்போ ஜெயினுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன், எஸ்டிசிக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் அண்ட் ஒரிடோக்குன்னு ஒரு அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ் உள்ளலாம் போனீங்க அப்படின்னா ஆடான்னு சொல்லிட்டு ஒரு அடிஷ்னல் கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு உங்களுக்கு வேணுங்கிற ஜிபியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ நான் தனியாகவே எடுக்கணும், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு டைம் இல்லாதனால இந்த வீடியோட வீடியோவாக நான் இதையும் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மஸ்ட்டாக சென்ட் பண்ணி விட்டு இந்த மாதிரியான தப்பு பண்ணாதீங்கிறத சொல்லிடுங்க. அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் குவைத்துக்கு புதுசாக வந்து இறங்கி இருக்கும் பொழுது உங்கள் கையில் சிவில் ஐடிங்கிறது இருக்காது. ஸோ உங்களுக்கு மொழி தெரியாது. அப்போது உங்களோட கஃபில் வந்து உங்களுக்கு சிம் வாங்கி கொடுத்துருப்பாரு அவரோட நேமில். ஸோ அவரோட நேமில் இருக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஸோ இதே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நேமில் வேறாச்சும் வந்து நான் வாங்கி தரேன் உனக்கு சிம்னு சொல்லிட்டு அவங்களோட நேமில் நீங்கள் சிம் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சிம் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிம் உங்களுக்கு இந்த சிவில் ஐடி கார்டு எல்லாம் கிடச்ச பிறகு நீங்கள் உங்களோட நேமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இதனால எந்த விதமான தப்பும் கிடையாது. உங்களோட ஃப்ரெண்ட் நேமில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. பட் நீங்கள் இதே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க இங்கே, இல்லை ஒரு முக்கியமான உங்களோட நம்பர், அதாவது உங்கள் நம்பர் வந்து எல்லார்ட்டையும் இருக்குது, ஒரு முக்கியமான நம்பர் என்னோட, ஸோ அந்த நம்பர் என்னால் விட முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களோட நேமில் உங்களோட நம்பர் வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால ஊருக்கு போகிறாரு, அவரால் வர முடியல, கேன்சல் ஆகிட்டு அப்படின்னா உங்களோட சிம் ஒர்க் ஆகலை, உங்களோட சிம் வந்து வேலை செய்யலை, இல்லை எனி அதர் ப்ராப்ளம் சிம் சைட்லேருந்து இருந்தாலும் சிம்மு யார் பேரில் இருந்துச்சோ அவங்க அவங்கள வர சொல்லுவாங்க. ஸோ அப்போ உங்கள் ஃப்ரெண்டு ஊரில் இருப்பாருங்கிறனால இந்த சிம் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் நிறைய பிஸ்னஸ்க்காக உங்களோட நம்பரை எல்லார்ட்டையும் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வரும். ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் குவைத் வரீங்க அப்படின்னா உங்களோட சிம் கார்டை உங்களோட நேமில் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. அதே இல்லை கஃபில் நேமில் இருக்குது அப்படின்னா don't worry, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதை நம்ம எப்போ கஃபில் கூப்பிட்டாலும் அவங்க வரப்போகிறாங்க, நமக்கான தேவையான சேஞ்சஸை பண்ணிக்க முடியும். அதே போல் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன், இங்கே சிம் கார்டு வாங்குறதுக்கு நீங்கள் தான் போவீங்க, உங்கள் சிம்மை நீங்கள் வாங்கணும். இல்லை வேற ஒருத்தவங்களுக்கு நீங்கள் சிம் வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அவங்க உங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ், உங்களோட ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும் வாங்கி கொடுங்க. தெரியாதவங்க, இவன் என் கூட வேலை செய்கிறான், ஸோ இவன் ஒரு எனி அதர் பர்சனாக இருக்கலாம், தெரியாதவங்க, இங்கே வந்து பழக்கமானவங்க, உங்களுக்கு நல்ல க்ளோஸாக இருந்தால் மட்டும் வாங்கி கொடுங்க. பழக்கம் இல்லாதவங்களுக்கு உங்களோட நேம்ல இருந்து சிம் வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க எனி அதர் இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணிவிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா மாற்றுறது யார் நேமில் சிம் இருக்கோ அவங்க தான். ஸோ இங்கே இந்த நாட்டில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு எனக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. நான் இங்கே கடையில் வேலை பார்க்கறதுனால எனக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியும். எனக்கே பல பிரச்சனை வந்திருக்கு இந்த சிம் விற்றதில். நான் ஒருத்தவங்களுக்கு சிம் விற்கிறேன் அப்படின்னா அவங்களோட நேமில் தான், அதாவது இங்கே கடைக்கு யார் வராங்களோ அவங்கள்ட்ட அவங்களோட நேமில் தான் நான் வந்து சிம் விற்க முடியும். சில பேர் வந்து அவங்களோட கார்டு இல்லாமல் வேறு யாரோடாச்சும் கார்டு எடுத்துகிட்டு வந்து நீ வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடு அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் முடியாது அப்படின்னு சொல்லிவிடுவேன். அதையும் மீறி நமக்கு காசு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணேன் அப்படின்னா அது வந்து குவைத்தில் ஒரு ரொம்ப ரொம்ப இல்லீகலான ஒரு ஆக்டிவிட்டி. ஸோ நம்மளை ஃபிங்கர் வச்சு நாட்டுக்கே அனுப்பிடுவாங்க. இந்த மாதிரி குவைத்தில் நிறைய பேர் பண்ணி நாட்டுக்கு போயிருக்காங்க. அதனால் இங்கே கடைக்கு எங்கள் என் கடைக்கு சிம் வாங்க வரவங்கள்ட்ட நான் வந்து ஃபஸ்ட்டாக கேட்குறது என்ன அப்படின்னா குவைத் ஐடி. இந்த குவைத் ஐடி மூலியமாக நம்ம சிம் ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணுறோம் அப்படின்னா பெஸ்ட்டு. அது வந்து மொபைல் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா கார்டு அப்படிங்கிறது டூப்ளிகேட் கார்டு கூட ரெடி பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மொபைல் ஐடி அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களால மட்டும்தான் அவங்களோட ஐடியை அக்சஸ் பண்ண முடியும், வேறு யாரும் அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க நேமில் சிம் எழுதுறதுக்கு அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் நம்ம வந்து சிம் ரிஜிஸ்டர் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, குவைத்தில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு டைம் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரியான குட்டி குட்டி அப்டேட்ஸோட நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். பட் என்னால் சுத்தமாக முடியல. உங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோவும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் வந்து டியூட்டியை கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.